Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
Nilgiri மாவட்டம் உதகை வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற உங்களை தேடி உங்கள் திட்டத்தின் மூலம் பொதுமக்கள் தங்களின் கோரிக்கை மனுக்களை நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா அவர்களிடம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினரும் 4வது வார்டு பகுதி நகரமன்ற உறுப்பினர் ஜார்ஜ் மற்றும் உதகை நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி ஆகியோர் தலைமையில் 36 வார்டு பகுதியில் உள்ள பொதுமக்கள் குடியிருப்பு கட்டிட அனுமதிக்கு கடந்த காலங்களில் 1500 சதுர அடி வரை நகரமன்றமே அனுமதி வழங்கியதாகவும், கடந்த 5 ஆண்டுகளாக மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கி வந்ததாகவும், அதனை மறுபரிசீலனை செய்து மீண்டும் நகரமன்றமே அனுமதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை நகரமன்ற உறுப்பினர்கள் ரஜினி, செல்வம், ரமேஷ், கீதா, மேரி புளோரினா, பிரியா ஆகியோர் மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினார்கள்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.